கவிஞர் தாராபாரதி எழுதாத கவிதை நூல் எது? இது tnpsc யோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துருவோமா? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை பார்க்கறதுக்கு முன்னாடி தாராபாரதியை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம்.
தாராபாரதி பற்றிய தகவல்கள். இவரின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் ரெண்டாயிரம் வரை. இவரின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். பிறப்பு குவளை எனும் சிற்றூர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. பெற்றோர் துரைசாமி, புஷ்பமம்மாள், மனைவி சந்தானலட்சுமி. இவரின் பணி ஆசிரியர், முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக பணியாற்றினார். அடைமொழி கவிஞாயிறு. தாராபாரதியின் நூல்கள்: இது எங்கள் கிழக்கு, திண்ணையை இடித்து தெருவாக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், பூமியை திறக்கும் பொன்சாவி, இன்னொரு சிகரம், கவிஞாயிறு தாராபாரதியின் கவிதைகள், பண்ணையபுரம் தொடங்கி பக்கிங்காம் வரை, புதிய விடியல்கள், வெற்றியின் மூலதனம். தாராபாரதியின் சிறப்புகள்: இவர் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார். இவருக்கு தமிழக அரசால் நல்லாசிரியர் விருதும் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி பத்தில் இவரது நூல்களை நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளது. தாராபாரதியின் பாடல்கள்: வெறுங்கை என்பது மூடதனம், விரல்கள் பத்தும் மூலதனம், வீட்டுக்கு உயிர் வேலி, வீதிக்கு விளக்குத்தூண், நாட்டிற்கு கோட்டை மதில், நடமாடும் கொடிமரம் நீ, எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. ஸோ இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி, சொந்த சிறைகள். ஸோ உங்களுக்கான கொஸ்டின், கீழ்கண்ட பாடல் தாராபாரதியின் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளன? வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சரை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.